அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பெருமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி ஐந்து, ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஒன்பது, இறுதி பாகம். இதில் தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான ஒரு செய்தியை சொல்கிறான். எப்படி? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். வைகறையின் மீது சத்தியமாக, பத்து இரவுகள் மீதும் சத்தியமாக, இரட்டையின் மீதும் சத்தியமாக, ஒற்றையின் மீதும் சத்தியமாக, கடந்து செல்லும் இரவின் மீதும் சத்தியமாக, அறிவுடையோருக்கு போதிய சத்தியம் இதில் இருக்கிறது. அறிவு உள்ளவர்களுக்கு போதுமான சத்தியம் இதில் இருக்கிறது, உண்மை இதில் இருக்கு. ஆது சமுதாயத்தையும் தூண்களுடைய இரம் சமுதாயத்தையும் உமது இறைவன் எப்படி ஆக்கினான் என்பதை நீர் அறியவில்லையா? உலகில் அவர்களைப் போல் வேறு யாரும் படைக்கப்படவில்லை. மலை அடிவாரத்தில் பாறையை குடைந்து வாழ்ந்த சமூது சமுதாயத்தையும் படைகளுடைய ஃபிரௌனையும் எப்படி ஆக்கினான் என்று நீங்க சிந்திக்க மாட்டீர்களா? அவர்கள் உலகில் வரம்பு மீறி கொண்டிருந்தார்கள். மேற்கூறப்பட்ட அனைவருமே இந்த உலகத்தில் இறைவன் விதித்த வரம்புகளை மீறி கொண்டிருந்தார்கள். அதில் குழப்பத்தை அதிகமாக ஆக்கினார்கள். அமைதியாக சீரும் சிறப்புமோடு வாழ வேண்டிய இந்த மனித சமுதாயத்தை, அந்த மனித சமுதாயத்துக்குள் ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டாக்கி குழப்பத்தை அதிகமாக்கினார்கள். எனவே உமது இறைவன் அவர்களுக்கு எதிராக தனது வேதனையின் சாட்டையை சுழற்றினான் என்று எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஒன்றுலேருந்து பதிமூணு வரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அநியாயக்காரர்களை அழித்த விதத்தை ஏன் தண்டித்தேன் என்பதையும் அவர்கள் செய்த காரியங்களையும் தெல்ல தெளிவாக நமக்கு சிறு குழந்தைகளுக்கும் புரியும் அளவில் விளக்கி சொல்கிறான். எனவே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு இதோட முடிகிறது. இந்த வரலாறுகளில் மீண்டும் மீண்டும் தெளிவாக கேளுங்க. ஆர்டிக்கலும் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செஞ்சுருக்கேன். ஆதாரங்களை தெளிவாக சிந்தித்து பார்த்து அந்த நபிமார்களுடைய வரலாறுல நமக்கு ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது.